கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகரும் மேய்ப்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். செய்தியின் தலைப்பு மறக்க மாட்டார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம் ஆண்டவர் நம்மை மறக்கிறவர் அல்ல, அவர் மறந்து போகிறவரும் அல்ல. வேதத்திலே வாசிக்கும் போது, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தொன்னில் சொல்லிய தேவன் இன்றும் உங்களை மறக்கவில்லை. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் அவருடைய பிள்ளை. அவர் உங்களை ஒருபோதும் மறக்க மாட்டார். உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, யார் மறந்தாலும் இயேசு மறக்க மாட்டார். வேதத்திலே வாசிக்கும்போது ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் மறப்பதில்லை சியோனே என்று சொல்வதை இங்கு பார்க்கிறோம். கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று புலம்புகிறாய். இயேசுவும் என்னை மறந்து விட்டார் என்று புலம்புகிறீர்கள். உங்களை பார்த்து இயேசு சொல்லுகிறார், புலங்காதே, புலம்பி நிற்காதே, கலங்கி நிற்காதே, நான் உன்னை மறக்க மாட்டேன். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, தாய் தன் பாலகனை மறக்கலாம், ஆனாலும் கர்த்தர் உங்களை மறப்பதில்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, ஒரு தாய் தன் பெற்ற பிள்ளையை மறப்பாலோ? அவள் கூட மறந்து போகலாம் என்று வேதம் சொல்லுகிறது. நான் உன்னை மறக்க மாட்டேன். எப்போது நீ என் நினைவில் இருப்பதற்கு உன்னை மறக்காமல் இருக்க என்னுடைய உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன் என்று தேவன் நமக்கு சொல்லுகிறார். மறக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நண்பர்கள் உங்களை மறந்து போகலாம், உங்களுடைய உறவினரும் கூட மறந்து போகலாம், உங்களை நேசித்தவர்கள் கூட மறந்து போகலாம். ஆனால் இயேசு உங்களை மறக்க மாட்டார். சங்கீத புஸ்தகத்திலே ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே வாசிக்கும் போது, எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, எளிமையும் சிறுமையுமானவர்களை மறக்க மாட்டார்.
அவர்களை குப்பையிலிருந்து உயர்த்தி எளியவர்களின் பெருமூச்சை கேட்கிறவர் என்று சங்கீதக்காரன் நாற்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நான் சிறுமையாய் எளிமையானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார் என்று தாவீது சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, சிறுமையானவன் எளிமையானவன் என்று அவர் நம்மை விட்டு விலகாமலும் நீங்காமலும் கைவிடாமலும் இருக்கிற தேவன் சிறுமையானவன் எளிமையானவன் என்று வேது பார்க்கிறவர் அல்ல. எனக்கு அருமையான தேவஜனமே, சிறுமை உள்ளவனும் எளிமை உள்ளவனும் கர்த்தர் மறக்கிறவர் இல்லை. தாய் தகப்பன் சகோதரர்கள் எல்லாரும் மறக்கப்பட்டு போவது உண்டு, மறப்பது உண்டு. ஆனால் கர்த்தர் அவனை மறப்பதில்லை. அவன் மேல் நினைவாயிருந்து அவனை உயர்த்தினார். கர்த்தரை தேடுபவர்கள் மறக்கப்பட்டு போவதில்லை. எனக்கு அருமையானவர்களே, அவருக்கு பயப்படுபவர்களை அவர் மறக்க மாட்டார். அவருக்கு பயந்து வாழ்ந்த யோசப்பினுடைய வாழ்க்கையிலே தேவன் யோசப்பை மறக்கவில்லை. நீங்களும் கூட எல்லாராலும் மறக்கப்பட்டிருந்தாலும் கூட இயேசு உங்களை மறக்க மாட்டார். எனக்கு அருமையான தேவச்சனமே, நீங்கள் அவருடைய தாசன். எனவே எந்தவித காரியத்திலும் தேங்கி கலங்கி நிற்க வேண்டாம். வேதம் சொல்லுகிறது, நீ என் நினைவில் இருப்பதற்காக உன்னை மறக்காமல் இருக்க என்னுடைய உள்ளங்கையில் பயந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தேவன் உங்களை மறக்கவில்லை, உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ சமூகத்திலே அவரை நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.